Hello guys, welcome to Sathish Venturesங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியால ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில வடக்கு பார்த்த மாதிரி வீடு அருமையா மூணு பெட்ரூமோட வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியால ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில வடக்கு பார்த்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா மெயின் ரோட ஒட்டி வீடு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூப்பரா சூட்டபிளா இருக்குங்க. அதுவும் ரெடி டு மூவ், இமீடியட்டா நீங்க வந்துட்டு குடியேற மாதிரியான வசதியோட இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட கிராண்டான எலிவேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா ஒரு சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் பெயிண்டிங் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு அருமையா வடிவமைச்சிருக்காங்க. அதுல உங்களுக்கு கிளாஸ் ஒர்க் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்துட்டு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு பூந்தொட்டி எல்லாம் வச்சிருக்கிறது அந்த எலிவேஷன் ரொம்ப ஒரு அருமையான லுக்குங்க. அதே மாதிரி பால்கனியை நல்லா ஃபுல்லா இழுக்காம முன்னாடி மட்டும் அந்த எலிவேஷன் லுக்குக்காக அருமையா வடிவமைச்சிருக்கிறது ரொம்ப அழகா இருக்குங்க. அதே மாதிரி முன்னாடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ மாடல், அதாவது டிசைனிங்கா இருக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா வால்ல பண்ணாம நல்லா டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுக்காக முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கிளாஸ்ல வந்துட்டு பண்ணிருக்கிறது ஒரு ஒரு கொஞ்சம் உங்களுக்கு புதுசான ஒரு லுக்கு தருதுங்க. இப்படிதான் இந்த கிராண்டான எலிவேஷனை வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து எலிவேஷன்ல இருந்து அடுத்து போர்ட்டிகோ பார்க்க போறோம். மெயின் கேட் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய கேட் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா வெயிட் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ வெயிட் இருக்குங்க. உங்களால வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய கார், ரெண்டு டூ வீலர் வந்துட்டு நீங்க தாராளமா பார்க் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோலே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் போர்வெல்லா இருக்கும். வாட்டர் சம் கனெக்டிவிட்டியோட உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. மேல ஃபுல்லாமே ஸ்ட்ரிப் லைட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா தனியா ஒரு விக்கெட் கேட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. விக்கெட் கேட்ல இருந்து நேரா ஓபன் பண்ண மெயின் டோர் வந்துருங்க. மெயின் டோர் பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டான டீ குட்ல கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்புக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட்ல யூஸ் பண்ணிருக்காங்க. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இங்க லிவிங் ஹால் நிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த வென்டிலேஷன்ஸ் வந்துட்டு அந்த லைட் செட்டிங் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மைல்டு கலர் காம்பினேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்கா இருக்கட்டும் எல்லாமே. அதே மாதிரி ரெண்டுக்கு நாலுங்கிற வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல வென்டிலேஷன்ஸ்க்கு மூணு பெரிய விண்டோ வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா வந்துட்டு ஏர் சர்க்குலேஷன்ஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிச்சம் பாத்தீங்கன்னா நல்லா வீட்டுக்குள்ள வருங்க. அதே மாதிரி நீங்க டிவி வால் மவுண்ட் பண்றதுக்கு தனியா ஒரு டிவி கேபினெட் கிட்டத்தட்ட பதினாறு அடிக்குமே நல்லா பெருசாவே வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. இதுல நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இன்ச் டிவி வரைக்கும் உங்களால ஈஸியா மாட்டிக்க முடியும். அடுத்தது இந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிச்சன் கம் டைனிங் பத்தி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ஒரு பூஜை செல்ஃப் வந்துட்டு பூஜை ரூமே வந்துட்டு உங்களுக்கு தனியா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து கிச்சன் கம் டைனிங் உள்ள வரப்ப பாத்தீங்கன்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற கிச்சன் கம் டைனிங்கா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கிச்சன் கம் டைனிங்ல டோட்டலா வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாடுலரி கிச்சன் வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. தனியா உங்களுக்கு சிமினி கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொன்னு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட வெசல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க இதுலயே வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாமே டோட்டலா உங்களுக்கு வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க பழங்கள் அதெல்லாமே போட்டு வச்சிருக்கிற மாதிரி தனியா ஒரு இதுவுமே கொடுத்துருக்காங்க. இப்படிதான் கிச்சன் தனியாகவும் அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய டைனிங் தனியாகவும் எல்லாமே கிராண்டான லுக்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல இந்த ஸ்லைடிங் நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி அப்படி வெளியில வந்தோம்னா உங்களுக்கு நீங்க அவுட்டர் சைட்ல இருந்து நீங்க இதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அவுட்டர் ரெஸ்ட் ரூம்ஸ் இதெல்லாம் நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் அவுட்டி லெஃப்ட் சைட்லேயே பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல. பெட்ரூமோட டோர் நல்ல ஒரு கிராண்டான டோர் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பேக் சைட் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு க்ளோஸ் பண்ணிருக்காங்க. வாட்டர் கனெக்டிவிட்டியா இருக்கட்டும் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இதுல இது ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி டேபிளா இருக்கட்டும், கிட்ஸுக்காக எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிளாவும் நீங்க வந்துட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பெட்ரூம்ல ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவுமே ஃபிட்டிங்ஸ் எதுவுமே பண்ணலீங்க, எல்லாமே உங்க சாய்ஸ்ல பண்ணிக்கலாம். அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூம் பிளஸ் ஒரு ஹோம் தியேட்டர் ரூம் பத்தி பார்க்கலாம். அடுத்து நம்ம இங்க இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போக போறோங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஹேண்டில்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாவே உங்களுக்கு வுட்ல கொடுத்து கிளாஸ் ஒர்க்ல வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸ்க்கு எல்லாமே பாத்தீங்கன்னா டோட்டலாவே காங்கிரீட் அடிச்சு ரொம்ப ஒரு அருமையான மிஸ்ஸிங். வாங்க மேல கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தோம்னா ஒரு பெரிய பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான பெரிய ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக விண்டோ கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு மைல்டு கலர் காம்பினேஷன்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஹால்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட் சைட்லயே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமே வந்துட்டு பாத்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடன் டைப்ல டைல்ஸ், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைல கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ், நார்மல் டைல்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு அருமையா லே பண்ணி டிஃபரன்சியேஷன் காட்டியிருக்கிறது ரொம்ப ஒரு அருமையா இருக்குங்க. இந்த பதினாறுக்கு பதினாறு பெட்ரூம்ல ஒரு பக்கம் ஃபுல்லா பதினாறு அடிக்கு டோட்டலாவே வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடன்ல வந்துட்டு உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக மூணு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த உடன் கேபினெட்லேயே பாத்தீங்கன்னா தனியா உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி டேபிளுமே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கீழ இருந்து மேல பத்து அடிக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணி இந்த பெட்ரூம் அருமையா ஃபைனல் பண்ணிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு பெரிய ஒரு ஹோம் தியேட்டர் ரூம் வந்துட்டு உங்களுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நீங்க சூப்பரா இந்த பக்கம் ஃபுல்லாமே நீங்க ப்ரொஜெக்டரை வந்துட்டு நீங்க வச்சுக்கலாம். அந்த பக்கம் ப்ரொஜெக்டரை வச்சு இந்த பக்கம் ஃபுல்லாமே நீங்க ப்ரொஜெக்டர்ல வந்துட்டு டோட்டலாவே நீங்க வந்துட்டு மூவி இது பண்ணிக்கலாம். ஹோம் தியேட்டர் ரூமா செட் பண்ணிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இதுல எல்லாமே ஒயர் கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இல்ல எனக்கு இது ஹோம் தியேட்டர் ரூமா வேணாம் அப்படின்னா நீங்க இதை பெட்ரூமா கூட உங்களால யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் பத்தி பார்க்கலாங்க. டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு அருமையான ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே மேல நம்ம எப்படி பார்த்தோமோ சேம் அதே டைப்ல உங்களுக்கு பெட்ரூம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய கடைசி பெட்ரூம் இதுதாங்க. பதினொன்னுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும் டோட்டலாவே உங்களுக்கு வாட்டர் ஆஃப் கனெக்டிவிட்டியோட கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ் விண்டோவா இருக்கட்டும், கீழே டைல்ஸ் லே பண்ணிருக்க விதமா இருக்கட்டும், டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் கலரா இருக்கட்டும், இன்னர் அண்ட் அவுட்டர் சூப்பரா வடிவமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு உங்களுக்கு ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூமே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ரொம்ப ஒரு அருமையான விஷயங்க. இந்த டோர் ஓபன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஓப்பன் பால்கனி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கிருந்து அந்த முன்னாடி பாத்தீங்கன்னா தெரியும் மெயின் ரோடு ரூட் போகுது பாத்தீங்களா, மெயின் ரோட்டுக்கு மேலே தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடு வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இதை வந்து நீங்க ஒரு ஓப்பன் பால்கனியாவும் நீங்க வந்துட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். இப்படிதான் இந்த வீட்டை வந்துட்டு ஃபோர் பிஹெச்கேவை நீங்கள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை த்ரீ பிஹெச்கேவா யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ரூமா பெரிய ஒரு ஹோம் தேட்டர் ரூமா கூட உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம இப்போ பார்த்த இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட்டுங்க. பில்டிங் ஏரியா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட பிரைஸ் ஓனர் ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம் சொல்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சத்துல இன்னொரு வீடுமே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. வீடு எங்க எக்ஸாக்டா உங்களுக்கு லொகேட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா coimbatore to Sathy main road கோயில்பாளையங்க. Koilpalayam towards Idikarai வர வழியில Athipalayam Athipalayam main route bus route மேலே தான் உங்களுக்கு லொகேட் ஆகிருக்குங்க. நீங்க கீரநத்தம், சரவணம்பட்டி இந்த ரூட்ல வரதுனால உங்களுக்கு வந்துக்கலாம். athipalayam எல்லாத்துக்குமே தெரியும். மெயின் ரோட்டு மேலே லொகேட் ஆகிருக்கு. இந்த வீட்டுக்கு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களால லோனும் போய்க்க முடியும். இந்த வீட்டை பத்தி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க. Thank you.